அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். இருபத்தெட்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா கலமினுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம். قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. காஃப் அல்லின் எழுத்து, அதற்கான உச்சரிப்பு கொடுக்கணும். கூடவே அலிஃப் மத்தா, இங்கே வாவ் மத்தா, இரண்டு இடங்களையுமே இரண்டு இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். சுப் பா சுக்குன் பெற்று வந்திருக்கு. கல்கலத்து சுக்ரா இடையில வந்திருக்கிறனால சிறிதாக அசைச்சால் போதுமானது. ஹால் அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ரா ஃபத்ஹா பெற்று வந்திருக்க வல்லினமாக ஓதணும். பால ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். நூனில் இருக்கிற மத்தாவை தொடர்ந்து அடுத்த வார்த்தையில் இருக்கிற ஹம்சா மத்து முன்ஃபசில் நான்கு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் முஷத்ததா குன்னா செய்யணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். இங்கேயுமே நூன் முஷத்ததா குன்னா செய்யணும். கூடவே அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லெட்டர் ஆஃப் வா, இந்த வா வந்து வல்லின எழுத்து தான். ஸோ வல்லின எழுத்தில் அலிஃப் சகீரா வரும்போது கரெக்டான வல்லின ப்ரொனவுன்சியேஷன் வாலி இந்த மாதிரி. வசனத்தோட முடியல நூன் ஃபத்தா வந்துருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய எழுத்துல யா மத்தா. ஸோ மத்தில் ஆறு two or four or six counts கொடுத்து ஓதணும். ரைட், சூரா கலமினுடைய முப்பதாவது வசனம். فأقبل بعضهم على بعض يتلاومون. فأقبل فأ فأ அக் காஃப் சுக்குன் பெற்று வந்திருக்கு. கல்கலத்து சுகுரா சிறிதாக அசைச்சால் போதுமானது. ஃபஅக்பல பஅதுஹும் மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஐன் இதுஹா ஷஃபவி உலத உள்ள மாதிரி ஓதா போதும். லாம்ல அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ப தின் தன்மீனுக்கு அப்புறமா யா இதுதான் பில் குன்னா இணைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். லாம்ல அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தலாவமூன் வசனத்தோட முடிவில் நூன் ஃபத்தா பெற்று வந்திருக்கு. ஸோ நூன் சுக்குன் ஆகிடும். முந்தைய இடத்துல வாவு மத்தா அதில் ஆறு two or four or six counts கொடுத்து ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். ரெண்டு வசனங்களும் ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். قالوا سبحان ربنا إنا كنا ظالمين. فأقبل بعضهم على بعض يتلاومون. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ரெண்டு வசனங்கள் இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்பில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.